வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் இந்த பாடத்தின் மதிப்பீடு வினாக்களை பார்ப்போமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. ஜாகீர்தாரி, மல்குஜாரி, பிஸ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நிலவரி முறை எது? இங்கு மகள்வாரி முறை, ரயத்வாரி முறை, ஜமீன்தாரி முறை இவற்றில் எதுவும் இல்லை என்ற 4 விடைகள் தரப்பட்டிருக்கு. இதில் ஜமீன்தாரி முறை என்பது சரியான விடை மாணவர்களே. இந்த ஜமீன்தாரி முறைக்கு பதிலாக நிலையான நிலவரி திட்டம் என்று இருந்திருந்தாலும் நீங்கள் அதை விடையாக எழுதலாம். ஏன்னா நிலையான நிலவரி திட்டம் தான் ஜமீன்தாரி முறை என்று அழைக்கப்பட்டது. அடுத்தது இரண்டாவது, எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டது? சரியான விடை காரன்வாலிஸ் பிரபு. 3. மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? சரியான விடை மகள் என்பது கிராமம். அடுத்தது 4. மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டது? சரியான விடை பஞ்சாப். 5. கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான விடை வில்லியம் பெண்டிங் பிரபு. 6. ஆங்கிலேயர்களால் ரயத்வாரி முறை அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எது? இங்கு பம்பாய், மதராஸ், வங்காளம் இவற்றில் எதுவும் இல்லை என்ற 4 விடைகள் இருக்கு. இதில் சரியான விடை வங்காளம் மாணவர்களே. ஏன்னா ரயத்வாரி முறை பம்பாயில் அறிமுகப்படுத்தப்பட்டது, மதராஸில் அறிமுகப்படுத்தப்பட்டது, அசாமில் அறிமுகப்படுத்தப்பட்டது, கூர்க்கிலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆக அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எதுனா வங்காளம். அடுத்தது 7. இண்டிகோ அதாவது அவுரி. இண்டிகோ கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது? சரியான விடை திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு பிஸ்வாஸ். இவங்க 2 பேராலையும் தான் தலைமையேற்று நடத்தப்பட்டது. 8. பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடத்தப்பட்டது? சரியான விடை சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. டேஷ் என்பது ஜமீன்தார் முறையின் திருத்தப்பட்ட முறையாகும். சரியான விடை மகள்வாரி முறை என்பது ஜமீன்தார் முறையின் திருத்தப்பட்ட முறையாகும். 2. மகள்வாரி முறை டேஷ் என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டமாகும். மகள்வாரி முறை ஹோல்ட் மெகன்சி என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டமாகும். ஹோல்ட் மெகன்சி. அடுத்தது 3. இண்டிகோ அதாவது அவுரி. இண்டிகோ கிளர்ச்சி டேஷில் நடைபெற்றது.
இங்கு இரண்டு வகையான விடைகளை நாம் எழுதலாம். இண்டிகோ கிளர்ச்சி வங்காளத்தில் நடைபெற்றது என்று எழுதலாம். அதே சமயம் இண்டிகோ கிளர்ச்சி 1859 நடைபெற்றது என்றும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா இண்டிகோ கிளர்ச்சி 1859ஆம் ஆண்டு வங்காளத்தில் நடைபெற்றது. இப்படி எழுதினால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது 4, மாப்ளா கலகம் டேஷில் நடைபெற்றது. இதை நாம் எப்படி எழுதலாம்? மாப்ளா கலகம் 1921 மலபாரில் நடைபெற்றது. அடுத்தது 5, சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு டேஷ். விடை மே 1918, அதாவது 1918 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. நிரந்தர நிலவரி திட்டம் இதனை வங்காளத்தோடு பொருத்தலாம். மகல்வாரி முறை இதனை வடமேற்கு மாகாணத்துடன் பொருத்தலாம். 3, ரயத்வாரி முறை இதனை மதராசுடன் பொருத்தலாம். 4, நீல் தர்பன் இதனை இண்டிகோ விவசாயிகளின் துயரம் இதனுடன் பொருத்தலாம். 5, சந்தால் கலகம் இதனை முதல் விவசாயிகள் கிளர்ச்சியுடன் பொருத்தலாம். அது ஏற்கனவே பொருந்திதான் இருக்கு மாணவர்களே. அடுத்தது சரியா தவறா என குறிப்பிடுக. 1, வாரன் ஹேஸ்டிங் ஐந்தாண்டு நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது சரி. அடுத்தது 2, ரயத்வாரி முறை தாமஸ் மன்ரோவால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவும் சரி மாணவர்களே. ஆனா பாருங்க, இன்னொன்னையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ரயத்வாரி முறை கேப்டன் ரீட் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்படி கொடுத்திருந்தாலும் நீங்கள் சரி என்று எழுதலாம். இல்லைன்னா ரயத்வாரி முறை தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட் என்ற இருவர்களாலும் அறிமுகப்படுத்தப்பட்டது என்று கேட்டாலும் நீங்கள் சரி என்று எழுதலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை செய்யறாங்க. அடுத்தது 3, குஜராத்தின் யூசுப் ஷாகி என்ற பர்கானாவில் பாப்னா கலகம் ஏற்பட்டது. இது தவறு மாணவர்களே. எப்படி சரியா சொல்லலாம்னா, வங்காளத்தின் யூசுப் ஷாகி என்ற பர்கானாவில் பாப்னா கலகம் ஏற்பட்டது. இப்படி இருந்திருந்தால் நம்ம சரின்னு போட்டிருக்கலாம். அடுத்தது 4, பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் 1918 நிறைவேற்றப்பட்டது. இது தவறு மாணவர்களே. எப்படி இருந்தால் சரி என்று சொல்லியிருக்கலாம்? பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் 1900 நிறைவேற்றப்பட்டது. இப்படி இருந்திருந்தால் நாம சரி போட்டிருக்கலாம். அடுத்தது பின்வரும் கூட்டினை ஆராய்ந்து சரியானவற்றை டிக் செய்க.
ஒன்று, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று ஜமீன்தாரி முறை பற்றிய தவறான கூற்றாகும்? மாணவர்களே, இந்த கேள்வியை நீங்க இப்படியும் மாற்றி நினைத்து பார்க்கணும். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று நிலையான நிலவரி திட்ட முறை பற்றிய தவறான கூற்றாகும் அப்படின்னு நினைச்சு பார்க்கணும். ஏன்னா நிலையான நிலவரி திட்டத்தை தான் ஜமீன்தாரி முறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப வாங்க ஒவ்வொரு கருத்தா பார்க்கலாம். எது தவறு அப்படிங்கறத நாம மென்ஷன் பண்ணி ஆகணும். முதலில் என்ன தரப்பட்டிருக்கு? இந்த முறை 1793 அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆமா, இது சரிதானே? சரி போட்டுக்கலாம். அடுத்தது, ஜமீன்தார்கள் நிலத்தின் உரிமையாளர் ஆவர். ஆமா, இதுவும் சரிதான். அடுத்தது என்ன தரப்பட்டிருக்கு? விவசாயிகளுக்கு இந்த முறையில் ஒரு குறிப்பிட்ட வருவாய் நிலையாக கிடைத்தது. எங்க கிடைத்தது? எதுவும் கிடைக்கல மாணவர்களே, இது தவறு. தவறு போட்டுக்கலாம். அடுத்தது, இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் 19% நிலப்பரப்பில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. இது சரி மாணவர்களே. ஆக தவறானது எதுன்னா இ ஆப்ஷன்ல இருக்கு இல்லையா, அதுதான், அதை போட்டுக்கோங்க. அடுத்தது 2, கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் நடைபெற்ற விவசாய புரட்சி பற்றிய சரியான கூற்று எது? இங்கு 4 கூற்று கொடுத்திருக்காங்க. எது சரின்னு நாம சொன்னா போதுமானது. ஒவ்வொன்னா பார்க்கலாமா? முதல்ல என்ன தரப்பட்டிருக்கு? சந்தால் கலகம் வங்காளத்தில் நடைபெற்றது. இது தவறு மாணவர்களே, ஏன்னா சந்தால் கலகம் பீகாரில் நடைபெற்றது. அடுத்தது, நீல் தர்பன் என்ற நாடகம் தீனபந்து மித்ராவால் எழுதப்பட்டது. ஆமாம், இது சரி மாணவர்களே, இந்த கூற்று சரி. அடுத்தது என்ன தந்திருக்காங்க பார்க்கலாமா? தக்கான கலகம் 1873 பூனாவில் உள்ள கிராமம் ஒன்றில் துவங்கியது. இது தவறு மாணவர்களே, ஏன்னா தக்கான கலகம் 1875 தான் துவங்குது, சரியா? அதனால இது தவறு. அடுத்தது கடைசி, மாப்ளா கலகம் தமிழகத்தில் நடைபெற்றது. இதுவும் தவறு மாணவர்களே, ஏன்னா மாப்ளா கலகம் கேரளாவில் நடைபெற்றது, கேரளாவில் உள்ள மலபாரில் நடைபெற்றது. அடுத்தது, பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஷார்ட்டா சொன்னா போதுமானது. 1, நிரந்தர நிலவரி திட்டத்தின் சிறப்பு கூறுகள் ஏதேனும் இரண்டினை குறிப்பிடுக. 2 பாயிண்ட் எழுதினா போதுமானது. 1, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு முறையாக வரி செலுத்தும் வரை ஜமீன்தார்கள் நில உடைமையாளர்களாக அங்கீகரிக்கப்பட்டனர். 2, விவசாயிகளிடமிருந்து வரியை வசூல் செய்யும் அரசின் முகவர்களாக ஜமீன்தார்கள் செயல்பட்டனர். அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி நடந்துக்கிறாங்க. அடுத்த கேள்வி, ரயத்வாரி முறையின் சிறப்பு கூறுகள் யாவை?
1. வருவாய் ஒப்பந்தம் நேரடியாக விவசாயிகளுடன் செய்து கொள்ளப்பட்டது. 2. நில அளவு மற்றும் விளைச்சலின் மதிப்பீடு கணக்கிடப்பட்டது. 3. அரசு விளைச்சலில் 45-50% வரை வரியாக நிர்ணயம் செய்தது. பாதிக்கு பாதி வாங்கிட்டாங்க மாணவர்களே. விளைச்சலில் பாதியை அவங்களே வாங்கிக்கிறாங்க. அடுத்த கேள்வி 3. மகள்வாரி முறையின் விளைவுகளை கூறுக. 1. கிராம தலைவர் சலுகைகளை தமது சொந்த விருப்பங்களின் அடிப்படையில் தவறாக பயன்படுத்தினார். 2. இம்முறையானது விவசாயிகளுக்கு லாபகரமானதாக இல்லை. 3. இம்முறையானது ஜமீன்தாரி முறையின் திருத்தி அமைக்கப்பட்ட வடிவமாக இருந்தது. மேலும் இது கிராமத்தின் உயர் வகுப்பினருக்கு லாபகரமானதாக அமைந்தது. அடுத்த கேள்வி 4. 1859-60 நடைபெற்ற இண்டிகோ கலகத்திற்கு காரணம் என்ன? இண்டிகோ கலகம்னா என்னன்னா, உங்களுக்கு அவுரி செடி தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த காலத்திலிருந்தே அவுரி செடியின் பயன்கள் ஏராளம். அந்த செடியிலிருந்து இண்டிகோ வண்ணத்தை, அதாவது கருநீல நிறம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ராயல் ப்ளூ கலரை சாயத்தை இண்டிகோ செடியிலிருந்து எடுப்பாங்க. அந்த சாயத்தை ஆடைகளில் ஏற்றுவார்கள். நமக்கு ப்ளூ கலர் வேணும்னா அவுரி செடி மூலமா கலர் எடுத்து நம்ம துணியில சாயம் ஏத்திடுவாங்க. இது அந்த காலத்திலிருந்து இப்போது வரைக்குமே இது இந்த வகையில் பயனுள்ளதா இருக்குது. அதனாலதான் நாம உபயோகிக்கிற ஹேர் டை இருக்கு இல்லையா, இண்டிகோ இல்லாத ஹேர் டையே கிடையாது. அந்த அளவுக்கு தலைமுடியை கருப்பு வண்ணத்தில் கொண்டு வர முடியாவிட்டாலும் கருநீலத்தில் கொண்டு வரும். அந்த வகையில் இந்த அவுரி செடி சிறப்பான ஒரு பயனை தருது. அதே நேரம் தொடர்ந்து நாம நிலத்தை பயிர் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்துல அந்த நிலத்தின் சத்துக்கள் காணாமல் போயிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவுரி விதைகளை தூவிடுவாங்க. அங்கு அவுரி செடிகள் வளரும். கொஞ்ச நாள் அதை வளர விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த அவுரி செடிகளோட அந்த மண்ணை உழுவாங்க. உழுதுட்டு அதுக்கப்புறம் என்ன பயிர் வைக்கணுமோ அதை பயிர் வைப்பாங்க. அந்த இழந்த சத்துக்கள் அனைத்தையுமே அவுரி செடி அந்த நிலத்திற்கு கொடுக்கும். அந்த வகையிலும் அவுரி செடி பயனுடையது. ஆனா ஆங்கிலேயர்கள் இதற்காக வாங்கல நம்ம கிட்ட அவுரி செடிய. அவங்க சாயம் ஏற்றுவதற்காக அவுரி செடியை நம்ம நாட்டுல பயிர் வச்சு அதை குறைந்த விலைக்கு வாங்கி தங்கள் நாட்டிற்கு அனுப்பி கொண்டார்கள். அப்படி அனுப்பி அங்க ஆடைகளுக்கு சாயம் ஏற்றினார்கள். அதுக்கப்புறம் அந்த ஆடையை உலகமெல்லாம் விநியோகிச்சாங்க. அது வேற விஷயம். எப்பவுமே ஆங்கிலேயர்கள் மூலப்பொருளை நம்ம நாட்டுல தயாரிக்க வச்சு முடிவு பொருளை அவங்க நாட்டுல தயாரிச்சிருவாங்க.
அதே மாதிரிதான் இந்த அவுரி செடியை விளைய வச்சு குறைந்த விலைக்கு வாங்கி அதை கருநீல வண்ண சாயமா அவங்க நாட்டுல தயார் பண்ணிடுவாங்க. இதுக்காக வேண்டிதான் நம்ம விவசாயிகளை அவுரி செடியை பயிர் வச்சு கொடுங்க பயிர் வச்சு கொடுங்கன்னு கேட்டு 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 அதை குத்தகைக்கு விட்டு அவங்க கிட்ட அதற்குரிய பணத்தை தராம குறைந்த அளவு பணத்தையே கொடுத்து அவங்க அவுரி செடியை மகசூல் பண்ணி வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு கட்டத்துல நம்ம விவசாயிகளுக்கு பெரிய கவலையையும் நஷ்டத்தையும் கொடுக்குது. போராட ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இண்டிகோ கலகம்னு சொல்றது. இண்டிகோ கலகத்தை பத்தின கேள்விதான் இப்ப கேட்டிருக்காங்க. வாங்க விடைய பார்க்கலாம். விடை: இண்டிகோவை வளர்ப்பதற்கு குத்தகை விவசாயிகளை கட்டாயப்படுத்தினர். மேலும் குத்தகை விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் அவுரியை தங்களுக்கு குறைந்த விலைக்கு விற்கும்படியும் குத்தகை முன்பணத்தை பின்னாளில் அவர்களுக்கு பயன்படும் வகையில் முன்கூட்டியே பெற்றுக்கொள்ளும்படியும் வற்புறுத்தப்பட்டனர். மக்கள் வன்முறைக்கு ஆளானார்கள். இவைகளே 1859-60 நடைபெற்ற இண்டிகோ கலகத்திற்கு காரணங்களாக அமைந்தன. அடுத்த கேள்வி 5. சம்பரான் சத்தியாகிரகத்தில் மகாத்மா காந்தியின் பங்கினை குறிப்பிடுக. நமக்கு தெரிஞ்சது உப்பு சத்தியாகிரகம் தான் இல்லையா? அதுல மகாத்மா காந்தியின் பங்கு என்ன அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஆனா பாருங்க, சம்பரான் சத்தியாகிரகம்னு ஒண்ணு நடந்திருக்கு. அங்க மகாத்மா காந்தி என்ன பண்ணினார்? இதுதான் கேள்வி. வாங்க விடைய பார்க்கலாம். மாணவர்களே, இந்த இடத்துலயும் இந்த அவுரி பிரச்சனை தான் நடக்குது. அவுரிய விளைவிச்சு கொடுங்க, குறைந்த விலைக்கு கொடுங்க அப்படின்னு தான் இங்க கேக்குறாங்க. ஒரு கட்டத்துல விவசாயிகள் போராடுறாங்க. காரணம் இதுதான். அங்கு காந்தி என்ன பண்றாருங்கிறத பாருங்க. சம்பரான் விவசாயிகளின் பிரச்சனையை அறிந்து கொண்ட மகாத்மா காந்தி அவர்களுக்கு உதவ முன்வந்தார். அரசு ஒரு விசாரணை குழுவை அமைத்து மகாத்மா காந்தியை அக்குழுவின் ஓர் உறுப்பினராக சேர்த்து கொண்டது. விவசாயிகளின் குறைகள் விசாரிக்கப்பட்டு இறுதியில் மே 1918 சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது கடைசி கேள்வி 6. பர்தோலி சத்தியாகிரகத்தில் வல்லபாய் பட்டேலின் பங்கு பற்றி எழுதுக. வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர். இந்தியாவில் இருந்த சுதேச அரசுகளை எல்லாம் ஒன்றிணைத்தார்னு நாம பார்த்திருக்கோம். ஆனா பர்தோலி சத்தியாகிரகத்துல என்ன பண்ணினார்? வாங்க பார்க்கலாம். 1928 30% அளவிற்கு அரசு நில வருவாயை உயர்த்தியது. அதனால் பர்தோலி விவசாயிகள், அதாவது குஜராத் விவசாயிகள், சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் விவசாயிகள் உயர்த்தப்பட்ட நிலவரியை செலுத்த மறுப்பு தெரிவித்து பிப்ரவரி 12, 1928 வரிகொடா இயக்கத்தை தொடங்கினர். இதில் பல பெண்களும் கலந்து கொண்டனர். யார் தலைமையில தொடங்குறாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இதுதான் பர்தோலி சத்தியாகிரகம். மாணவர்களே, இன்னும் விரிவான விடையளி இருக்கு, உயர் சிந்தனை வினா இருக்கு. இதை நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
மாணவர்களே, இன்று நாம் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் இந்த பாடத்தின் சில மதிப்பீடு வினாக்களை பார்த்தோம். நாம் வேறு கேள்விகளோடு அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா, பபாய்.